நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினம் கோவையில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. இதனையொட்டி சிவாஜி நற்பணி மன்றத்தின் சார்பில் இருபது பேர் கண்தானம் செய்தனர்.
இறந்தும் இரவா புகழ் கொண்ட தமிழ் திரையுலகின் பிதாமகன் நடிகர் திலகம் செவாலிய சிவாஜி கணேசனின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினம் தமிழகம் முழுவதும் அவரது ரசிகர்களால் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. கோவை கணபதி மூன்றாம் நம்பர் பஸ் நிலைய திடலில் செவாலிய சிவாஜி கணேசனின் புகழ்பாடும் நற்பணி மன்ற பேரவையின் சார்பில் சிவாஜி கணேசனின் புகைப்படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் நற்பணி மன்ற பேரவைத் தலைவர் கணபதி சிவாஜி செல்லக்குட்டி தலைமையில் உறுப்பினர்கள் இருபது பேர் கண்தானம் செய்தனர். இதற்கான பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தை சங்கரா கண் மருத்துவமனை சார்பாக கவிஞர் வாசுகி கனகராஜிடம் அவர்கள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் திரு சி மருதாச்சலம், திரு அசோகன், ஆர் மருதாச்சலம், திரு we Sivakumar, Kattur Subramaniam, Ganapathi Selvaraj, Thirumurthy, Sampath, Senthilkumar உள்பட ஏராளமான ரசிகர்கள் கலந்து கொண்டனர்.